Aindham Tamizhar Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முனைவர் திரு பாண்டியன் ஐயாவின் தலைமையில் Aindham Tamizhar Sangam குழு எண்ணாயிரம் என்னும் ஊர்ல இருக்கிற சமண பாழிகளை ஆய்வு செய்ய சென்றிருந்தோம். அந்த இடத்துல முனைவர் திரு பாண்டியன் ஐயாவின் முதல் அனுபவங்களையும் அந்த சமண பாழிகளின் உள்ள சிறப்பை பற்றியும் நம்முடன் கலந்துரையாற்றியுள்ளார். முனைவர் திரு பாண்டியன் ஐயா ஆற்றிய உரையை இப்ப நம்ம பார்ப்போம்.
என்னோட முதல் ஆசீவக பயணத்தில் இங்கே நான் ஐயா ஆதிசங்கரனோட வரும்போது ஐயா வந்து இந்த இந்த பாறை மேலே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தார். நாங்கள் இங்கே வந்து பார்க்குறேன். வந்த உடனே இங்கே தான் ஏறி வந்தோம். இங்கே இந்த இடத்துல இந்த இடத்துல கற்படிக்கைகள்லாம் வந்து நிழல்ல இருக்கு. அப்புறம் நான் இந்த கல் மேலே வெட்ட வெளியில் சூரிய வெளிச்சத்தில் இது இருந்தது, இந்த கற்படுக்கை இருந்தது.
ஆ கிட்ட போய் கூட ஜூம் பண்ணுங்க.
என்னங்க இது வெய்ய வெயிலில் கட்டுவது கற்படுக்கை வச்சுருக்காங்க, இது என்னங்க இது அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இரவு நேரத்தில் வானத்தை பார்க்கறதுக்கான கல்லுங்க இது, வானாராய்ச்சி பண்ணுற கல், இது நிலா கல் அப்படின்னா.
ஆ. ஓ, அப்ப அதிசயமா.
ஆமாம், அதை பார்த்துட்டு எனக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா இது வரைக்கும் நான் ஜந்தர் மந்தர் தான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்தியாவில் வந்து வானாராய்ச்சி பண்ணுறதுக்கான இடம்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
ஜந்தர் மந்தர் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்.
ஓகே.
அது வந்து செங்கல்லையும் சிமெண்ட்லையும் தான் கட்டியிருப்பாங்க.
ஆ.
எனக்கு இது வந்து அப்போ நம்ம தமிழர்களை வந்து ஆதி காலத்தில் விண்ணாராய்ச்சி பண்ணாங்கன்றதுக்கு எனக்கு தூக்கி வாரி போட உண்மையிலே சொல்கிறேன், அன்னைக்கு எனக்கு ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து ஒரு பெரிய.
இயற்கையா மனசன்
அப்போ நமக்கு வந்து தமிழர்கள் விண்ணாராய்ச்சியில் ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்திருக்காங்க, சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு இருந்திருக்குன்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது அன்னைக்கு.
சிறந்து.
அதன் பிறகு நான் அப்படி நடந்து போகிறேன் இந்த பகுதிக்கு.
ஆ. ம்.
இது பாருங்க, இவர் நிற்கிறவர் வந்து பார்சுவநாதர்.
ஆ.
தலைக்கு மேல தலைக்கு மேல ஐந்து நாகங்கள் இருக்கு பாருங்க.
இந்த கோயிலில் என்னங்க ஐயா சிறப்பு?
சிறப்பு தான் நிலாக்கல்லு தான் சிறப்புங்க.
ஆ, இப்போ வெளியில் காமிச்சிங்களா அந்த நிலாக்கள்?
ஆமா, நிலாக்கல்லும் இந்த பார்சுவநாதரும் தான்.
ஆ.
இது வந்து பஞ்சாங்கத்தை உருவாக்கியவர் விஷ்ணு என்ற திருமால் அப்படின்ற உண்மையை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவாக இருந்த இடம் இந்த இடம்.
ம்.
இதுதான் ஏதாவது ஒரு நியூக்ளியேஷன் சென்டர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஐடியா நியூக்ளியேஷன் சென்டர்.
ம்.
அந்த ஐடியா வந்து கரூர் ஊருக்கான இடம் இந்த இடம் தான். ஏன்னா அங்கே வந்து பார்த்தவொடனே நிலா கல், தனியாக ஒரு கல், அது மேலே இது கற்படுக்கை, அது வெட்ட வெளியில இருக்குது. அதை வந்து அது இரவு நேரத்தில் வனத்தை பார்க்கறதுன்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு இங்கே வரும்போது இவர் இருக்காரு. இவர் தலையில அஞ்சு பா பாம்புகள் இருக்கு. இவர் பார்சுவநாதன் எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் இது கா நெடுஞ்செழியனாருடைய ஆய்வுல நிறைய படிச்சிருக்கன்றதால பார்சுவநாதர் தலையில அஞ்சு தலைநாதர் இருக்குன்றது எனக்கு தெரியும். பார்சுவநாதர் அது பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இது வந்து இது விஷ்ணுவாக இருக்கலாம். இந்த மேப்பிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது சமணம் மற்றும் ஜெயின மதத்தினுடைய ரிஷபநாதர், இந்து மதத்தினுடைய சிவன். அதே போல ஜெயினம் சமணத்தினுடைய பார்சுவநாதர், இந்து மதத்தினுடைய விஷ்ணு, நம்ம ஆசீவகத்தினுடைய திருமால், வீட்டு வீட்ட வீட்டினன் விஷ்ணு, ஆசீவகத்துடைய திருமால் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதான் இது.
அந்த அஞ்சு தலை நாகம் இருக்கிறத வச்சு இது ஆசீவகத்துடைய சின்னம் தான் அப்படின்னு பஞ்சாங்கம்.
ஆ ஆசி ஆ பஞ்சாங்கம் ஐந்து அங்கங்கள்: திதி, கிழமை, நட்சத்திரம், கரணம், யோகம். இதுதான் பஞ்சாங்கத்தினுடைய ஐந்து அங்கங்கள். சூரியன் அது தன்னுடைய வட்டப்பாதையில் ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு இருபத்தி நாலாயிரம் வருஷம் தோராயமாக ஆகுது.
நீள்வட்ட பாதை.
அந்த இருபத்தி நாலாயிரம் வருஷத்துக்குள்ளார நீங்க எந்த நேரத்துல பிறந்தீங்கன்னு துல்லியமா கண்டுபிடிக்கிறதுக்கான இதுதான் இந்த அஞ்சு அங்கங்கள். திதி, நட்சத்திரம், அந்த நாள், நாளின் கிழமை, புதன்கிழமையா செவ்வாய்க்கிழமை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, அப்புறம் கரணம்ன்றதுன்னா அறுபது ஆண்டுகள் கரணம் ஒரு சுழற்சின்றது. அப்புறம் யுகம், யுகம்னா ரிஷப யுகமா, மேஷ யுகமா, மீன யுகமா அப்படின்னா எந்த யுகத்துல நீங்க பிறந்தீங்க, அந்த யுகத்துல எத்தனாவது கரணத்துல பிறந்தீங்க, அறுபது ஆண்டு அறுபது ஆண்டு பத்தாவது கரணத்திலேயா அஞ்சாவது கரணத்திலேயா அப்படின்னு சொல்லிடுவீங்க. அந்த ஆண்டுடைய பேர் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த ஆண்டு அந்த அந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் அந்த எந்த கிழமை, எந்த நட்சத்திரம், எந்த திதின்னா கிட்டத்தட்ட நீங்க பிறந்த நேரத்தை ஒரு ஆறு மணிக்குள்ளார நீங்க சுருக்கலாம்.
ஆறு மணி நேரத்துக்குள்ள.
இந்த ஆறு மணி நேரத்தில் சுருக்கலான்றது என்னுடைய இது. இதுக்குள்ளாரதான் அப்படின்றத நீங்க வந்து யாருடைய பிறப்பும் எந்த நிகழ்வும் சரி, போர் நடந்ததுன்னா இந்த நேரத்தில் இந்த போர் தொடங்குச்சு, வித்தின் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளார நீங்க வந்து பின் பாயிண்டா சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா twenty four thousand year cycle அதுதான் இதனுடைய நம்ம பஞ்சாங்கத்தினுடைய ஒரு இது.
ம்.
மற்றபடி நமக்கு என்ன இப்ப இருக்கிற பஞ்சாங்கம்னா வருஷம், மாதம், இது தேதி, அப்புறம் நாளுங்கிழமைன்னு வந்துருது.
ம். ம். ம்.
இப்படிதான் வருது. நமக்கு வந்து ஆசீவக நோக்கில் இருக்கிற பஞ்சாங்கத்துல நாம இருபத்தி நாலாயிரம் வருஷத்துல நாம எப்ப பிறந்தோம் அல்லது ஒரு நிகழ்வு எப்ப நடந்தது அப்படின்றத துல்லியமா வித்தின் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆம்பிகிட்டியோட நம்ம கணிக்கக்கூடியது தான் நம்முடைய பஞ்சாங்கம்.
ம்.
இது நம்ம சித்தர்கள் உருவாக்குனது, விஷ்ணு உருவாக்குனது.